இயேசு தன்னுடைய சீடர்களை தயாரிக்கின்றார். நான் உங்களை விட்டு போக போகிறேன், நான் உங்களுக்கு ஒரு துணையாளரை அனுப்புவேன், இன்னும் கொஞ்ச நாள் தான் நான் உங்களோட இருப்பேன் என்றெல்லாம் இயேசு அவர்களை தன்னுடைய பாடுகளுக்கும் உயிர்ப்புக்கு பிந்தைய வாழ்வுக்கும் அவர்களை ஆயத்தப்படுத்துகின்றார். அப்படி பேசும்போது சீடர்களுடைய மனதில் குழப்பம் ஏற்படுகிறது. 16-18, இந்த சிறிது காலம் என்பது என்ன, அவர் பேசுவது நமக்கு புரியவில்லையே என்றும் பேசிக்கொண்டார்கள். 16-19 வாசிக்கிறோம். அவர்கள் தம்மிடம் கேள்வி கேட்க விரும்புவதை அறிந்த இயேசு அவர்களிடம் கூறியது. இதை நம்ம கவனிக்க வேண்டிய சொல், அவர்கள் தம்மிடம் கேள்வி கேட்க விரும்புவதை அறிந்த இயேசு அவர்களிடம் விளக்கி பேசுகிறார். ஆகவே அவங்க கேட்பதற்கு தயங்குகிறார்கள், ஆனால் அவங்க கேட்க விரும்புகிறார்கள். அவருடைய மனதில் ஏதோ குழப்பம் இருக்கிறது, அவருடைய மனதில் ஒரு சந்தேகம் இருக்கிறது, ஐயம் எழுகிறது என்பதை இயேசு முன்கூட்டியே உணர்ந்து அவர்களுக்கு விளக்கம் சொல்கிறார். அது நல்ல ஒரு தலைமை பண்பு, அது ஆன்டிசிபேஷன். ஆகவே இயேசுவிடம் இந்த பண்பு இருந்ததை பார்த்து நாம், இது ஒரு நுட்பமான ஒரு பண்பு. நல்ல தலைவர்கள் இத்தகைய அந்த முன்கூட்டியே உணர்கின்ற ஒரு பண்பை பெற்றிருக்கிறார்கள். அந்த செயல்திறன் எல்லாராலும் கை கொள்ள முடியாத ஒரு திறன். ஒரு சிலருக்குத்தான் அந்த திறன் வாய்க்கிறது. இயேசுவிடம் அது இருந்தது. தன்னுடைய சீடர்கள் என்ன நினைக்கிறாங்க, அவங்களுடைய மனதில் இருக்கிற குழப்பம் என்ன, ஐயம் என்ன என்பதை உணர்ந்து தாமாகவே முன்வந்து அவர்களுக்கு விளக்கம் அளிக்கின்றார்.